வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். பிரேமாவின் மனசுக்குள் பயம் தோன்றியது. எங்கே அம்மா தன் வீட்டில் தங்கிவிடுவாளோ என்று. அவன் தொல்லை தாங்க முடியாதே. அவன் வந்து அவனை நீ பார்த்துட்டா நீ இடிஞ்சு போய் உட்கார்ந்துருவம்மா, உன் உசுரே போயிடும். நீ அவனை பார்க்கவே கூடாது, நீ இப்பவே கிளம்பணும் என்று நினைத்து கொண்டாள் பிரேமா. அம்மா, இந்த வீட்டில் நீ இருந்தா ராத்திரி தூங்குறதுக்கு கூட உன்னை வெளியில வந்து படுக்க சொன்னாலும் சொல்லுவாங்க. நீ கிளம்புமா, அவரை கூட்டிட்டு நானே வர உன்னைய பார்க்க. வந்து உன்கிட்ட ஒரு வாரம் தங்கணுமா, ரொம்ப ஆசையா இருக்கு என்றாள் பிரேமா. சரிம்மா பிரேமா, நான் போயிட்டு வரேன். அதுவும் சரிதான், அந்த அம்மா சரியான கூறுகெட்ட பொம்பளையா இருக்கு, மரியாதையே தெரியல. சரி நான் போயிட்டு வரேம்மா, நீ உடம்ப பார்த்துக்கோ, பத்திரமா இரு, அம்மா வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் பாக்கியம். மகளுக்காக ஆறுதலாக பேசிவிட்டு வந்தாலே தவிர அவள் மனசுக்குள் ஏதோ ஒன்று இடிக்க ஆரம்பித்து விட்டது. தன் மகள் இங்கு சந்தோஷமாக இல்லை என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. ஆனால் மாப்பிள்ளை நல்லவனாக இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும்? கூரை ஏறி சண்டை போட்டாலும் கொண்டவன் துணை இருக்கணும்னு சொல்லுவாங்க. என் மகளுக்கு புருஷன் துணை இருக்கு, அப்புறம் எதுக்கு நம்ம அவளை நினைச்சு கவலைப்படணும்? புருஷன் துணை இருக்கிறதுனால தான் இந்த வீட்டில் இவ்வளவு நாளா குப்பை கொட்டுறா போல, இல்லைன்னா அன்னைக்கே வந்திருப்பா. அப்படிப்பட்டவ தானே நம்ம பொண்ணும், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறவ என்று நினைத்து மனதை தேற்றிக்கொண்டு பாக்கியம் சென்று விட்டாள். அவள் அம்மா பஸ் ஏறிய பத்து நிமிடத்தில் மனோகரன் வந்தான். என்னடி பிரேமா, என்ன குழம்பு வச்சிருக்க? சோத்த போடு, பசி எடுக்குதா இல்லையா மனுஷனுக்கு? இங்க வந்து என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க என்றான். என்னங்க, அம்மா வந்திருந்தாங்க, உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. உங்களை ஆளையே காணோம், இப்பதான் கிளம்புறாங்க, அதான் அனுப்பிட்டு நிக்கிறேன் என்றாள் பிரேமா. அனுப்பிட்டியே இங்க ரோட்ல நிக்கிற, பாக்குறவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு தெரியாது, போ உள்ள என்று சொல்லிவிட்டு அவனும் தள்ளமாடி தள்ளமாடி நடந்து போனான். பிரேமாவிற்கு அவனின் நடத்தை பழகிவிட்டது. இரண்டு மாதங்களை கடந்து விட்டது. ஒரு நாள் பிரேமா வாந்தி எடுத்தாள். மசக்கை என்று உறுதி செய்யப்பட்டது. முதலில் அதை நினைத்து பிரேமா ஒன்றும் பெரிதாக சந்தோஷப்படவில்லை. இவள் படும் கஷ்டத்தில் இந்த குழந்தை அவசியம்தானா என்று யோசித்தாள். பிறகு இந்த குழந்தை நமக்கு ஆறுதலாக இருக்கும் என்று மனதை தேற்றிக் கொண்டாள். அவள் அதிக சந்தோஷப்பட்டாள். ஆனால் அவள் குடும்பமோ எந்த விதமான சந்தோஷமும் படவில்லை. மனோகரன் பிறந்த கொஞ்ச நாளிலேயே அவன் அம்மா இறந்து விட்டாள். மனோகரன் கை குழந்தை. மனோகரனை வளர்க்க ஆள் வேண்டும் என்பதற்காக மனோகரன் அப்பா இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். அவளுக்கும் ஒரு பையன். மனோகரனை அவள் சரியாக வளர்க்கவில்லை. இப்படித்தான் அடாவடிக்காரனாக, பொம்பளை பொறுக்கியாக, குடிக்காரனாக வளர்த்து விட்டாள். எப்படியும் அவனுக்கு ஒரு வாழ்க்கை அமையாது. அப்படி இருந்தால்தான் தன் பையனுக்கே அனைத்து சொத்துக்களும் கிடைக்கும் என்று அவள் திட்டமிட்டாள். ஒரு வருடத்திற்கு முன்னால் தான் மனோகரன் அப்பா இறந்து போனார். சொத்துக்களை இரண்டு பங்காக பிரித்திருந்தார். மனோகரனுக்கு கல்யாணம் ஆனால்தான் சொத்துக்கள் அவனிடம் செல்லும் என்று.
அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் மனோகரனுக்கு இந்த கல்யாணம். பிரேமாவை கட்டி வைக்க வேண்டும் என்று சொக்கனுக்கு கட்டளையிடப்பட்டது. ஏனென்றால் பிரேமாவிற்கு எந்த கொடுமை செய்தாலும் கேட்க ஆள் கிடையாது இல்லையா? வேறு பெண்ணை பார்த்திருந்தால் மச்சான் மாமன் என்ற உறவு இருந்திருக்கும். அவர்கள் பிரச்சனை பண்ணுவார்கள். ஆனா இவங்க அனாதையா இருக்காங்க, இவங்களுக்குன்னு யாரும் இல்லை என்பதற்காக சொக்கலிங்கத்துக்கு புரோக்கர் கமிஷன் கொடுத்துதான் இந்த சம்பந்தமே முடிக்கப்பட்டது. எப்படியும் இவள் படித்த பெண், பிடிக்கவில்லை என்றால் வீட்டை விட்டு கிளம்பிடுவா, இல்ல கொடுமைப்படுத்தி துரத்தி விட்டுலாம் என்று திட்டமிட்டார்கள். எதற்கும் அசையவில்லை பிரேமா. அவளை பண்ணாத சித்திரவதையே இல்லை. சரியான சாப்பாடு இல்லை, தூங்க விடுவதில்லை, அதிக வேலைகள் என்று அந்த குடும்பத்திலேயே அவளை சிறைப்படுத்தினார்கள். அதையெல்லாம் தன் அம்மாவிற்காக தாங்கிக் கொண்டு அந்த வீட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தாள் பிரேமா. இரவு நெருங்கினாலே பயம் தொற்றிக்கொள்ளும் பிரேமாவிற்கு காரணம் அந்த மிருகம் தன்னை சிதைப்படுத்த வந்துவிடும் என்ற பயம்தான். இரவை நெருங்கினால் மரண பயத்தில் இருப்பாள் அவள். அந்த அளவுக்கு சித்திரவதை கொடுப்பான் மனோகரன். அவள் உடம்பு அத்தனை காயப்பட்டு போயிருந்தது. உடம்பு புண்ணானால் கூட பரவாயில்லை, மனதும் சேர்ந்து புண்ணாகி போயிருந்தது. அவளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை. அவளின் அன்பை புரிந்து கொள்ளக்கூட யாரும் இல்லை. அவளின் ஆசைகளை தெரிந்து கொள்ளவும் கணவன் சரியாக இல்லை. இந்த வாழ்க்கை நமக்கு தேவைதானா என்று நினைத்த போது தனக்கென்று உருவான அந்த குழந்தை அவள் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற முயன்றது. ஆனால் அன்று ஒரு செய்தி வந்தது. திக்கித்து போனாள் பிரேமா. மனோகரன் இல்லை. மனோகரன் குடிச்சிட்டு வரும்போது வண்டிக்காரன் இடித்து கீழே விழுந்தவன் சடலமானான். பிரேமாவின் வாழ்க்கைக்கு அங்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. தான் யாரை நம்பி இந்த வீட்டிற்கு வந்தோமோ அவனே தன்னை நட்டாத்தில் விட்டுட்டு போயிட்டானே என்று நினைத்தாள். அவன் போனதை நினைத்து அவள் கவலைப்படுவதை விட கொஞ்சம் மனதிற்குள் சந்தோஷப்பட்டு கொண்டாள். அந்த அளவுக்கு அவன் அவளை பாடா படுத்தி விட்டான். குடும்பமும் அவளை கொண்டாடவில்லை, கொடுமைதான் படுத்தியது. நொந்து போயிருந்தாள் அவள். பிரேமா வயிற்றில் குழந்தை நான்கு மாத கரு. தன்னை போலவே அப்பா இல்லாமல் இந்த குழந்தையும் வளரப்போகிறதே என்று அவள் மனம் வேதனையில் துடித்தது. இந்த குழந்தைக்காகவாது அவன் இருந்திருக்கலாமே என்று ஒரு மூளையில் தோன்றியது. இருந்தால் மட்டும் என்ன செய்திடப் போகிறான் என்று நினைத்து கொண்டாள். பிரேமாவின் அம்மா பாக்கியம் தன் வாழ்க்கை மாதிரியே தன் பொண்ணு வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு என்று துடித்தாள். எல்லாம் முடிந்து எல்லா சடங்குகளும் முடிந்தது. பிரேமாவின் மாமியார் பிரேமாவின் பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி எறிந்தாள். இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு உன் வீட்டுக்கு கிளம்பு என்றாள். அத்தை, நான் ஏன் போகணும் என்றாள் பிரேமா. ஏன் போகணுமா? இங்கிருந்து எவன் கூட வாழ போற? அதான் நீ கட்டிட்டு வந்தவன் செத்து தொலைஞ்சிட்டான்ல, உனக்கு என்ன இங்க வேலை? ஓ, இந்த குழந்தைய பத்தி எல்லா சொத்தையும் உன் பக்கம் கொண்டு போயிடலான்னு பாக்குறியா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, கிளம்பு முதல்ல என்றாள் பிரேமாவின் மாமியார். நான் ஒன்னும் சொத்துக்காக உங்க வீட்டுக்கு வரல என்றாள் பிரேமா. அப்புறம் என்ன, கிளம்பு, இனி இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்றாள் பிரேமாவின் மாமியார். ஏமா என்ன இப்படி எல்லாம் பேசுற?
என் பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டியே. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ ஒரு பிள்ளைய வச்சிருக்கடி, இப்படியெல்லாம் பண்ணாத. இந்த சொத்தை வச்சு நீ என்ன வாழ போற? என் பொண்ணுக்கு இதுல சரி பாதி உரிமை இருக்கு. என் மருமகனும் இங்க பிறந்தவன் தானே, அவனுக்கும் பங்கு இல்லையா? அவன் உன் புருஷனுக்கு பிறக்கலையா என்றாள் பாக்கியம். என்ன ரொம்ப பேசிக்கிட்டே போற? சொத்துல பங்கு இருக்கா? இங்கேதான் இருப்பானா? என் பையனுக்கு இரண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உன் பொண்ணை கேளு, இங்கேயே இருக்கட்டும் என்றாள் அவளின் மாமியார். நான் என்ன சந்தையில விற்கிற மாடா நீங்க காட்டுறவங்களுக்கெல்லாம் கழுத்தை நீட்டுறதுக்கு? இன்னும் என் புருஷன் செத்த சுவடு கூட காயல, அதுக்குள்ள இவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்ற. உன் பையன் என்ன ரொம்ப யோக்கியனா? அவனும் ஒரு பொறுக்கி தானே. இப்பதான் ஒரு பொறுக்கிக்கிட்டேருந்து தப்பிச்சேன், இப்போ இன்னொரு பொறுக்கிக்கிட்ட மாட்ட சொல்றியா? என் வாழ்க்கையை எனக்கு வாழ தெரியும். என் புருஷன் இல்லைன்னா என்ன, எனக்கு படிப்பு இருக்கு. இந்த குழந்தைக்கு அந்த சொத்தே போதும். உன் சொத்து யாருக்கு வேண்டும்? சொத்து என்ன சொத்து என்று சொல்லிவிட்டு கொந்தளித்தாள் பிரேமா. அதே மாதிரி அந்த இடத்தை விட்டு கிளம்பவும் ரெடியானாள். பிரேமா திரும்பி பார்த்தாள். ஆனா ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, இதெல்லாம் என் வாயில சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, இது எல்லாத்துக்கும் நீங்க அனுபவிப்பீங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார்கள் பிரேமாவும் அவளது அம்மாவும். பிரேமா எப்படியோ இந்த நரகத்திலிருந்து இவன்கிட்ட இருந்து நமக்கு ஒரு விடிவு காலம் வந்தது என்று நினைத்து கொண்டாள். ஆனால் பாக்கியத்திற்கோ மனசு வலித்தது. என் பொண்ணை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு வசதியா இருப்பா, நல்லா இருப்பா, நல்ல வாழ்க்கைன்னு நம்பி என் பொண்ணை நானே குழிக்குள்ள தள்ளி விட்டுட்டேனே என்று அதை நினைத்து நினைத்து உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. ஆனால் அவள் கோபம் தணியவில்லை. நேராக சொக்கலிங்கத்து வீட்டிற்கு சென்றாள். சொக்கலிங்கம், டே சொக்கு, வெளியில வாடா. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாடா? உன்னையெல்லாம் பெரிய மனுஷன், தம்பி, உறவுக்காரன்னு நம்பி வீட்டுக்குள்ள விட்டல்ல. என் பொண்ணு வேண்டான்னு சொல்ல சொல்ல உன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நான் அவனுக்கு கட்டி வச்சேல்ல. இப்படி என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டியேடா பாவி. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நல்லாவே இருக்க மாட்ட. அட பாவி, இப்படி ஒரு துரோகத்தை எனக்கு பண்ணியிருக்கியே. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கஷ்டம்னு சொல்லி உன் வீட்டு படியேறி வந்திருக்கேனா? உங்களையெல்லாம் விட்டு தள்ளி தானடா இருந்தேன். என்னை தேடி வந்து இப்படி கெடுத்துட்டியேடா என் பொண்ணோட வாழ்க்கைய. அவ கொடுத்த பணத்துக்காக வாடா இந்த வாழ்க்கையை வாழ இப்படி பண்ணின. அந்த பணத்தை விட என் பொண்ணு வாழ்க்கை உனக்கு முக்கியம்னு தோணலையா? புரோக்கர் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டியேடா படுபாவி படுபாவி என்று சாபம் விட்டாள் பாக்கியம். சொக்கலிங்கம் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் சிலையாக நின்றான். நான் மட்டும் என்ன நினைச்சேன், நல்லா இருப்பா வசதியான குடும்பம்னு நினைச்சேன். ஆனா இப்படி அவன் சாவான்னு யாரு கண்டது என்றான் சொக்கலிங்கம். அட பாவி, வசதியை விடு, அவன் போதைக்காரன், பொம்பளை பொறிக்கணும் உனக்கு தெரியாதா? அவனுக்கு போய் என் பொண்ணை பேச உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? உனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, நீ இப்படிப்பட்டவனுக்கு கட்டி வைப்பியா? என் பொண்ணை நினைச்சு மனசு நொந்து போய் நிக்கிறேனா. இன்னைக்கு என் மனசு படுற பாடு உனக்கும் படுண்டா என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பினாள் பாக்கியம். பிரேமா தன் அம்மாவை பார்த்து, அம்மா அழுகாதம்மா, நமக்கு நல்லதுதான் நடந்திருக்கு என்று நினைச்சுக்கோ. கல்யாணம் பண்ணி வைக்கலையான்னு உன்னை பார்த்து இனி யாரும் கேட்க மாட்டாங்க. இனி என்னை யாரும் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாங்க.
எனக்கு நீ அப்புறம் என் குழந்தை வந்துடுவா. அவளை வளர்த்துக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம்மா. ஒன்றும் கவலைப்படாத, உங்களை நான் பார்த்துக்கிறேம்மா. நான் டவுனுக்கு போய் வேலைக்கு போறேன், நான் சம்பாதிச்சு அனுப்புறேம்மா. நீ குழந்தைய வச்சுக்கிட்டு இங்கே இருந்து பார்த்துக்கோ என்றாள். ஏண்டி இப்பத்தான் நாலு மாசம் ஆயிருக்கு, இன்னும் ஆறு மாசம் கழிச்சு குழந்தை பிறந்து உன் உடம்பு சரியாகி அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போய் இதெல்லாம் எப்படி நடக்கிறது? அதுக்கப்புறம் நீ இப்படியே அம்மா கூடவே இருப்பியா? அம்மா ஒன்று சொன்னா கேப்பியா பிரேமா? பிரேமா, இந்த குழந்தைய நம்ம கலைச்சிடலாண்டி. நான் உனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ சந்தோஷமா வா. நீ எந்த வாழ்க்கையையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்காம இந்த குழந்தைக்காக நீ தியாகம் பண்றேன்னு சொல்ற. இதெல்லாம் கேட்க கஷ்டமா இருக்குடி அம்மாவுக்கு என்றாள் பாக்கியம். ஏமா நான் உன்னை ஒன்று கேட்குறேன், உண்மையா பதில் சொல்வியா? நானும் உனக்கு கை குழந்தையா இருக்கிறப்பதான் அப்பா இறந்து போனாரு. நீ அப்போ சின்ன வயசுதான். என்னை எங்கேயாவது ஆசிரமத்துல சேர்த்துட்டு நீ ஏமா வேற கல்யாணம் பண்ணிட்டு போகல என்றாள் பிரேமா. பிரேமா என்ன பேசுற, வாய மூடு, அருவெருப்பா இருக்கு நீ பேசுறது. உங்க அப்பா கூட நான் வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு உனக்கு தெரியுமாடி? அவரோட நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு நினைவாதான் எனக்கு உன்னைய விட்டுட்டு போயிருக்காருன்னு நினைச்சு நினைச்சுதான் நான் சந்தோஷத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அம்மா என்ன அப்படிப்பட்டவளா என்றாள் பாக்கியம். கோபம் வருதாம்மா? அப்புறம் என்னைய மட்டும் குழந்தைய கழிச்சிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்ற. நானும் பொண்ணு தானேம்மா, எனக்கும் மனசு இருக்குல்லம்மா. நீ சொன்னதுனாலதான் அந்த அயோக்கியனுக்கு நான் கழுத்தை நீட்டினேன். ஆனா அந்த வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு பத்தியாம்மா என்றாள் பிரேமா. ஆமாமா பிரேமா, உங்க அப்பா ஒரு உத்தமரு. நான் அவர் கூட வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு அவரை மறக்கணும்னு தோணல. நீ ஒரு அயோக்கிய மிருகத்தோட வாழ்ந்திருக்கம்மா. இன்னும் சொல்ல போனா நீ வாழவே இல்லை பிரேமா. அவன் உன்னை சித்திரவதை பண்ணி உன் கூட அனுமதி இல்லாம உன்னையே மிஞ்சி இருக்கான். அவனை நினைச்சுக்கிட்டு வாழ்வேன்னு சொல்றியம்மா என்றாள் பாக்கியம். இல்லம்மா, நான் அவனை நினைச்சுக்கிட்டு வாழ்வேன்னு சொல்லல, நான் வாழ மாட்டேன்னு சொல்லலையே. எனக்கா மனசுக்கு பிடிச்ச மாதிரி யாரையாவது பார்த்தா கண்டிப்பா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். என் பொண்ணையும் அப்புறம் உன்னையும் சேர்த்து அவன் ஏத்துக்க விருப்பப்பட்டா மட்டும். இவனை நினைச்சு வாழணும்னு என் தலையில எழுதி வைக்கலம்மா. நான் ஒன்றும் அவ்வளவு பெரிய தியாகியெல்லாம் இல்லம்மா. எனக்கு மனசு இருக்கு, ஆசைகள் இருக்கு. உன்னையும் குழந்தையோட சேர்த்து என்னை யாராவது ஏத்துக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நம்ம நிம்மதியா இருப்போமா. நானும் ஒரு பெண் தானே, எனக்கும் ஆசையெல்லாம் இருக்குல்லம்மா என்றாள் பிரேமா. இவ்வளவு தூரம் சொல்ற, ஏற்கனவே நீ வேண்டாம் வேண்டான்னு சொல்லி தான் உன்னை இந்த நிலைமையில கொண்டாந்து விட்டுட்டேன் கல்யாணங்கிற பேர்ல. நீ சொல்றத நான் கேட்கிறேம்மா. அம்மாவுக்கு நீ என்ன முடிவு எடுக்கிறியோ சம்மதம்மா பிரேமா என்றாள் பாக்கியம். பிரேமாவும் அதன் பின் குழந்தையும் பெற்று ஒரு வருடம் கழித்து அவள் அம்மாவிடம் கொடுத்துவிட்டு தான் டவுனுக்கு வேலைக்கு வந்து இப்போ இரண்டு வருடமாகிவிட்டது. இப்போ குழந்தைக்கு மூன்று வயது என்று சொல்லி கதறி துடித்து அழுது கொண்டிருந்தாள். தன் கடந்த கால கதையை காவ்யாவிடம் சொல்லி முடித்தாள் பிரேமா. பிரேமாவின் மனதுக்கு பிடித்த மாதிரி எவனாவது வருவானா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.